நவம்பர் 7 தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு போய் இந்த துண்டு பிரசுரம் நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய கேன்சரே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கேன்சர் இருக்குது. லங் கேன்சர் இருக்குது, பிரஸ்ட் கேன்சர் இருக்குது, நிறைய கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் இதில் உங்களுக்கு முடிஞ்ச
11 எப்படி வருது அப்படின்னா, புற்றுநோய்க்கு வந்து உள்ளானவர்களை வந்துட்டு ஒதுக்காம அவங்களை அரவணைப்பாகவும், புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு வந்து அறிகுறி வந்ததுன்னா வந்து.
இந்த கேன்சர் வந்து பல விதமான இதுல வந்து
புற்றுநோய் வருது, லங் கேன்சர் வருது, பிரஸ்ட் கேன்சர் வருது, இந்த மாதிரி நிறைய வகையான புற்றுநோய் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறதே இல்லைங்க. அந்த ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டாவே நம்ம புற்றுநோயிலிருந்து வெளியில வரலாம்.
இது நத்தக்காடு பகுதியில் நாங்கள் டோர் டு டோர் வந்துட்டு இருக்கோம். நீங்கள் இதை வந்து உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறதுனால இதனால தான் வந்து புற்றுநோய் வருது. அப்புறம் வந்து புகையிலை அந்த மாதிரி போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி
புற்றுநோய் அறிகுறி ஏற்பட்டாலே நாம் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் அது.
இன்னைக்கு வேணும் இல்லைன்னு சொல்ல. ஆனா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம அது மிகப்பெரிய சம்பாதிக்கிறது, நம்ம நிறைய சொத்துக்கு அதுதான் சமம்.